Hi friends, welcome to Samayal sei. இன்னைக்கு வாங்க,
நான்
மிஸ் ஆயிட்டா. வா வா வா,
ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆன் பண்ணு. நான் வரேன். ஆ
இன்னைக்கு வாங்க வா. உடனே உடனே முறுக்குல வந்துட்டுப்பா பசங்களுக்கு. ஐயோ ஏடா
நாங்க அன்னைக்கு வந்து திருப்பதிக்கு போகும்போது டூருக்கு கூட்டின்னு போக சொல்லியிருந்தோம். அது இன்னைக்கு நாங்க போறோம். வாங்க.
நாங்க சும்மா விடுற மாதிரி இல்லைங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆலங்காயம் போக போறாங்க. ஆலங்காயத்துல ஒரு பார்க் ஓப்பனிங் நாம் போக போறோம்.
சாமி தீம் பார்க்.
யார் யார் வரீங்கன்னு சொல்லி பாக்கலாங்க. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, இந்த ஃபுல் வீடியோ பாருங்க. வாங்க போலாம்.
சர்ப்ரைஸா சர்ப்ரைஸ். வாங்க போலாம்.
இப்போ வாங்க போலாம். எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க. அம்மா நானெல்லாம் காருக்குள்ள ஏறின்னு இருக்காங்க. இப்போ ஒரு ஒருத்தரா அடுக்கணும் மாதிரி அடுக்கணும்பா. பாருங்க, நடந்தவே பத்தல. எவ்வளவு பெரிய கார் வாங்கினாலும் நம்ம கூட்டத்துக்கு இடம் பத்துற மாதிரி தெரியலப்பா. இப்போ எல்லாம் உக்காந்தாச்சுப்பா. வாங்க போலாம். போலாமா?
நான் தேடவே இல்ல.
வருவாங்க வருவாங்க. தெரிய வெளியம் நிதிஷ்க்கு ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்குது. பின்னாடி வா, பின்னாடி வா, உங்க அம்மா பின்னாடி. சரியா போலாமா?
பா.
எல்லாம் சமத்து பசங்களா இருக்கணும்பா. எல்லாம் அடிதான் நடக்கும்.
எங்க அம்மாக்கு பூ, எங்க அம்மா பூ
போதுமாடா?
அப்படியே வாங்கி கொடுத்துட்டு ஒரு 10 முழம், 10 முழம் வாங்கி கொடுத்துருக்குறான்.
என் மகன் பூ வாங்கி கொடுத்துக்கிறான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா, அவன் வாங்கி
அவன் இந்த பூ பிச்சு காட்டுறான் பாருங்க,
இல்ல அவங்க அம்மாளுக்கு பூனா
இல்லாமா
தெரியுதா?
உயிராமே.
ஓ பிச்சு காட்டுறான் பாருங்க. இந்த பக்கம் ராட்டணும், இங்க அன்சிகா,
இந்தாப்பா. மணி ஜம்பிங்
இங்க எல்லாம் ஃபுல்லா இருக்கு. ஒண்ணு ஒண்ணா போய் பாக்கலாம். வாங்க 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 வாங்க. வாமா முன்ன இருங்க, முதல்ல வாங்க.
நான் தான் பெரிய ஆள். நான் தான் பெரிய ஆள்.
சாப்பிடலாம் வாங்க. என்னென்ன இருக்கு கோசி? என்னென்ன இருக்கு சொல்.
பொங்கல், வெஜிடபிள், இது காலிஃப்ளவர் குழம்பு, வடகறி.
இது வடகரி, வடகரி காலிஃபிளவர் குழம்பு.
எனக்கு அப்படிதான் வரும்.
ஆ
இது பருப்பு குழம்பு, பருப்பு சாம்பார், சட்னி, இதுவும் சட்னி, வடை, தோசை கூட இருக்கு.
ஆ ஆ ம் வடை. ம்
தோசை.
சாப்பிட்றாங்க பாருங்க. இதோ அம்மா அங்க இருக்காங்க, அப்பா அங்க இருக்காங்க. பின்னாடி தண்ணி இருக்கு. இங்க வந்துட்டா இங்க உட்கார. அப்ப
மணி பாலது.
பால் நான் இன்னும் வேணாம். நல்லா உட்காரு.
பாருங்கப்பா, எலிபென்ட் வாயிலிருந்து சுத்தி எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கு. இந்த தண்ணி குதிக்குது. எப்படி இருக்கு பாருங்க எலிபென்ட். இங்க ஒரு எலிபென்ட் இருக்கு. கலர் கலரா வச்சுருக்கிறாங்கப்பா எலிபென்ட். இங்க ஒரு கலர் இருக்கு, இங்க ஒரு எலிபென்ட். இது நிஜமான எலிபென்ட் மாதிரியே இருக்கு பாருங்க.
சும்மா இருக்காங்க.
போச்சு, எப்படி இருக்குப்பா? இதுல இருந்து தண்ணி வரும் போல இருக்கு இந்த வாயிலிருந்து.
வீட்டுக்கே போறது.
நில்லு போச்சு. எப்படி இருக்கு பாருங்க. எல்லாம் புதுசா இப்பதான் ஃப்ரெஷ்ஷா வந்து ஓபன் பண்ணிருக்காங்க. நாம தான் ஃபர்ஸ்ட் போனி.
அந்த மாதிரி.
ஏலகிரி மலையவே மிஞ்சிரும் போல இருக்கு. இதுல தண்ணி எல்லாம் ஊத்தும் போல இருக்கு. இங்கேயும் தண்ணி வரப்போகுது. காளான் மாதிரியே இருக்கு. பூவரசி, இது காளான் மாதிரியே இருக்கு பாரு.
மஷ்ரூம். இது வந்து
தண்ணி இதுல இருந்தே வரும் போல இருக்குது.
இதுல நின்னுக்கலாம். வெயில் அடிச்சு, வெயில் அடிச்சு.
அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா வரி குதிரை. பூவரசி, வரி குதிரைக்கு இங்கிலீஷ்ல என்ன? கிராஃபி, ஜெராஃபி, கிராஃபியா, ஜெராஃபி.
மேக்ஸுக்கு போயிட்டேன்.
மேக்ஸிக் போயிட்டேன். சூப்பரா இருக்கு பாருங்க. பட்டர்ஃப்ளை, வரி குதிரை, தண்ணி. விழுந்துரு பாருங்க. வாங்க போலாம், அவ்வளவுதான். ஃபுல்லா ரவுண்டிங் தாங்க. இன்னைக்கெல்லாம் ஒரே ரவுண்டிங் தான்.
Aunty, aunty.
சாப்பிட்றோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், நடக்கிறோம்.
பட்டர்ஃப்ளை.
சாப்பிட்றோம், ரெஸ்ட் எடுக்கிறோம், நடக்கிறோம். அங்க ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. ஏய் பட்டர்ஃப்ளை, பட்டர்ஃப்ளை பார்க்க போறோம். தண்ணி பாருங்க, பீச்சே இருக்கும். பட்டர்ஃப்ளை பாருங்க எப்படி இருக்கு. என்ன வீடியோ? இரு இரு, நான் குடிச்சிட்டு முன்னாடி தூரமா போ. வேண்டாம்பா, பைக்கு கை வச்சு முறுக்குடா, சும்மா அடி வை. அண்ணா அஞ்சு காலுக்கு நீ తీసుకు நல்லா இருக்குது.
மாமா ஆன்
ஏன் ஆன்லாம் இல்லடா, இன்னும் ஆன் பண்ணல. பூவரசி வண்டி ஓட்ட உக்காந்துட்டாப்பா. பூவரசி ஓடனா நிம்மியம்பட்டிக்கே போயிடுவா. இங்க பாரு பூவரசி. சண்டை சண்டை பாத்தீங்களா? அவ என் குட்டாளா?
வந்துச்சுடா.
இறங்கு இறங்கு.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு நிமிஷம்பா. சரண்யா உனக்கு காலே எட்டலப்பா. இது டிராக்டர் மாதிரி இருக்கு. இவங்க நாம பிடிக்கும் போது இவங்க வரலப்பா, அதனால இவங்களை தனியா பிடிச்சிக்கலாம். கொரில்லா கூட சேர்ந்த மாதிரி. கைய வாழைப்பழம் பாத்தீங்களா? வாழைப்பழம் மழை வர மாதிரி ஆயிடுச்சுப்பா. ஏன் அங்கெல்லாம் மண்ணு மண்ணாக்குது, அதுலயே வந்துட்டான் கவின்.
நான் போறேன்.
அப்பாவும் கடைசியில எங்களோட சேர்ந்தாச்சுப்பா.
ஆஹா வேணாம். ஒரு பாட்டு நான் சொல்லி வைக்கிட்டு போடிய.
பாருங்க, மழை வர மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பார்த்துட்டு மழை வந்துட்டா இல்ல மழை வந்து எங்களை விரட்டி விட்டுருதான்னு தெரியல பாப்பா.
ஏய் அங்க இப்படி ஓடி வந்து பாருங்க. கர்ணா ஏய் கவினே
இந்த
சேர் மாதிரி அங்க
எவ்வளவு மீன் இருக்குது பாரு. செல்லுல தெரியுதா என்னன்னு தெரியல. எவ்வளவு மீன் தெரியுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
எல்லாம் உள்ள போட்டுருப்பாரு.
செல்ல உள்ள போட்டுருப்பாரு. அவ்வளவு பயம் இருக்கு மேல
சரி வாங்க பக்கம்.
பாருங்க.
மீன் தெரியுதாம்மா?
மீன் மீன் தெரியுது. அவ்வளவு மீன் தெரியுது பாரு. இதோ இதோ இதெல்லாம் மீன் தான். நிறைய மீன் இருக்குப்பா. மீன் பிடிச்சா ஃப்ரை போட்டுற வேண்டியதுதான். பெரிய யானைக்குள்ள இருந்து வராங்க பாருங்க. பயமே இல்லாத வராங்க பசங்க. வாங்க வாங்க, வா தட்சினி வா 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 வா. ஏன்னா பயப்படாத, வா தட்சினி வரா பாரு. வா வா வா, பயப்படாம வாங்க. வா சுப்ரியா. எவ்வளவு பயப்படாத வரா பாரு. வா வா, மொல்ல வாங்க. போ போச்சு. தினேஷ் குன்பா வா அண்ணா வா வா, பயப்படாம வா.
தினேஷ் நீ செருப்பாட்டுன்னு வந்துரு. வேணாம் போகக்கூடாது.
வேணாம் விட்றா.
நல்லா நேரம் இல்ல, நேரம் இல்ல.
இது ஒட்டகம். என்ன பேர் இது? ஜரகா மரம் கேமல்.
கேமல். வேணா பாரு.
ஆஹாண்டி, இது பேர் ஜருக்குது பேர் என்ன?
வேணா
என்னடா சாமி போடாத சாமி உடனே பெரிய ஆள் உட்காந்து ஆளும் பாரு.
எது
என்ன அது?
பையன் மாடினானா
சாஞ்சிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
அவரு ஏறி உட்காந்து.
கவின் எப்படி ஜம்ப் பண்றான் பாரு.
கால் போடு நீ ஃபர்ஸ்ட் கால் செருப்பை போடு.
எவ்வளவு பெரிய யானை. வா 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 நிதிஷ் வா வா வா.
கால் செருப்போடு, கால் செருப்போடு.
கவின் எங்க? வாடா நிதிஷ. ஏன் வாடா,
அங்கே
வா நீ கவின் வா.
இறங்கி வாடா.
விழுந்துட்டான். கவின் வா அண்ணா, கவின் வா. சின்ன பிரச்சனை ஆகிவிட்டது. என்னாச்சுடா, என்னாச்சு? இது கவின், இது யாரு? யாரு? திருவள்ளுவர். யாரு வீடியோ பிடிக்குதா பையன் மேல பாருங்க. இன்னும் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்காங்கப்பா. தண்ணியில சறுக்கு மரம், தண்ணியில சறுக்கு மரம்.
இது வந்து ரொம்ப
இந்த கவின் இதுல போறியா? அது இன்னும் கட்டியே முடியலம்மா தேவி.
அப்போ கட்டிட்டு நான் போயிட்டு
கவினா அங்க ஒரு திருவள்ளுவர் உட்கார வச்சுக்கிறாங்க. போச்சு, அங்க ஒரு திருவள்ளுவர் உட்கார வச்சுக்கிறாரு.
ஏராளம் ஆசை என் நெஞ்சில் தோன்றும், அதையாவும் பேச பல ஜென்மம் வேண்டும். ஏழேழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நாம் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
அழுவே முறுக்குல அழுவு வருது உக்காந்து. ஏ முறுக்குங்கிறா, சண்டை வேற முறுக்கு வேற. ஐயோ எத்தது மூஞ்ச பாரு, மூஞ்ச பாரு. அண்ணா அண்ணா போ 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 போ, நித்திஷ் இடம் பிடிச்சி தரேன் பாரு. போ போ அண்ணா போ. நித்திடி டேய் நித்திடி, மாமா மேல கூட உக்கார வச்சுக்கோ. நித்திடி ஆ போ. குதிரை இறக்குங்க, இறக்கு. ஆ
புள்ளி வச்சு பாரு கிள்ளி வச்சு பூ போல என்ன சேர்ந்த தேவியே, காத்தோட வந்து வந்து காதோட சொன்ன சிந்து கேட்காம போக.
தண்ணி எல்லாத்தையும் விட்டாங்கப்பா.
இங்க வந்து விழுதுடா தண்ணி குளிர் ஜில்லுன்னு இருக்குதா? பயப்படுறான். தம் டாடி தம்.
ஏய்.
ஏய் தம் டாடா. கவி குண்ணா பிச்சு தரேன்.
ஸ்டைல் பண்ணி காட்டு.
நிதிஷ் ஷூ புதுசாம்பா பாருங்க. நிதிஷ் பழசு தான், ஷூ மட்டும் புதுசு.
உள்ள பொண்ணு செட்டி கொஞ்சம்.
நிதிஷ் சொல்றா நான் பழசு தான் ஷூ புதுசுன்னு. சர்ட்டும் புதுசா ஷூவும் புதுசாம்பா. பாத்துக்கோங்க நிதிஷ் சார். கடையே காலி பண்ணியாச்சு. தினேஷ உந்த ஷூ மாத்தி மாத்தி போட்டுக்கிறான் பாரு ஷூவை. அண்ணா
ஏன்னா
தா நிதி தா அண்ணா.
பாரு கேமரா பாரு.
இறங்குடா டேய், வச்சிட மாட்டானுங்க இன்னைக்கு.
நல்லா.
அழகியே உனை
போடு போடு போடு.
அந்த
முடிச்சு போ விடு.
கொலம்பஸ்ல
தெரிஞ்சனாலா எல்லாம் ராட்டினம் தான்ப்பா. நான் ராட்டின காப்பு எல்லாம்.
கேமரா தனியா.
போமா சூப்பரா. இது ஒரு டிஃப்ரெண்டா இருக்குதுப்பா. கையிலேயே சுத்திக்கலாம் ராட்டினம்.
எத்தனை நம்பர் கறி?
ஆ, ஓகே சார்.
பார்த்தாச்சுப்பா.
ஏன் உள்ளுமா கேளுங்க.
பாத்தீங்களா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லா சோலார் சிஸ்டம் தான் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. சோலாரே ஒரு ஏக்கரா போல இருக்கும் போல இருக்குப்பா. சுத்தி சோலார் தான்.
ஏக்கரா வரைக்கும் 4.
4-5 ஏக்கரா வாம்பா. தெரியலப்பா, முன்ன பின்ன இடம் வாங்கியிருந்தா தெரிஞ்சிருக்கும்.
இங்கெல்லாம் சோலார் இருக்கு பாருங்க.
இது பாருங்க, பெரிய ஆலமரம். ஆலமரம் தெரியும் நினைக்கிறேன்.
அம்மா
பெரிய ஆலமரம் இருக்கு. ஃபுல்லா சோலார் தான்ப்பா. இவ்வளோ பெரிய பார்க்குக்கே சோலார் தான்.
சோலார் எங்கேயும் பார்த்தது
ஹன்சிகா சோலார் சிஸ்டமே பார்த்ததே இல்லையாம்பா.
நான் புக்ல தான் வந்து நான் நேர்ல பார்த்தது.
பாருங்க, அங்கெல்லாம் ஆட்கள் கூட இருக்கிறாங்க.
எல்லாம் ரெடி, பக்காவா ரெடி பண்ணிட்டாங்க.
அதிக ஊக்கள்.
அதிகமான ஆட்கள் இருக்காங்க.
உன் காதல் ஒன்றை தவிர என் கையில் ஒன்றும் இல்லை, அதை தாண்டி ஒன்றுமே இல்லை.
நாங்க இப்ப ரிவர்ஸ்ல போய் நிக்கோம்.
பெண்ணே பெண்ணே, நீ இல்லை என்றால் என்னாவேன்? ஓ, நெருப்போடு வெந்தே மண்ணாவே. உன் பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம் உன்.